வந்தே மாதரம். இலங்கை தமிழர்கள் ஒற்றுமையாக செயல்பட்டால்தான் இந்திய அரசுகள் உதவிகள் செய்ய வாய்ப்பாக இருக்கும், அர்ஜுன் சம்பத் கருத்து அப்படின்னு சொல்லி பத்திரிகையாளர் VS Raman ஒருத்தர் போட்டிருக்காரு. அத்தைக்கு எப்போ மீசை முளைக்கிறது, அப்புறம் என்ன சித்தப்பா வர்றது, ஏதோ ஒரு பழமொழி இருக்குது, அது நமக்கு சரியாக தெரியல. ஆனால் அத்தைக்கு மீசை முளைச்ச கதையாக தான் இது. அதனால் ஒன்றும் பண்ண முடியாது இலங்கைக்காரனை. 2011 பிப்ரவரி மாதம் 3ஆம் தேதி வரைக்கும் கொக்கு குருவி மாதிரி மீனவர்களை சுட்டு சுட்டு தள்ளிக்கிட்டு இருந்தான். எல்லையை தாண்டி வந்துட்டாங்க அப்படின்னு சொல்லி சுட்டு சுட்டு தள்ளிக்கிட்டு இருந்தான். சர்வதேச எல்லையை தாண்டி போனாலும் சுட்டு கொள்வதற்கு அவனுக்கு உரிமை கிடையாது. சர்வதேச சட்டப்படி அது தப்பு. அதனால் இந்த வழக்கை NIA விசாரிக்கணும் அப்படின்னு சொல்லி நான் ஒரு பொதுநல வழக்கு தாக்கல் செய்தேன். இன்னொன்று சொல்லியிருந்தேன், இந்தியர்களுக்குள்ளே சண்டை இருந்து, இந்திய தமிழர்களுக்குள்ளே சண்டை இருந்து அவங்க கடலுக்குள்ளே கொண்டு வச்சு ஒருத்தனை ஒருத்தன் சுட்டு கொன்னாலும் அதை நம்ம போலீஸு அதையும் ஒன்றும் விசாரிக்காமல் அப்படியே மங்களம் பாட்டிகிட்டு இருந்தாங்க. அதனால் எல்லாத்தையும் விசாரிக்கிறதுக்கு உள்ளூர் சண்டையினால் போச்சா, சர்வதேச எல்லையை தாண்டி போனதுனால இலங்கைக்காரன் சுட்டு கொன்னானா அவன் மேலே நடவடிக்கை எடுக்கணும், NIA விசாரணை வேணும்னு சொல்லி ஒரு PIL போட்டேன். நோட்டீஸ் ஆர்டர் பண்ணாங்க. அதோடு சுடுறதை நிறுத்திட்டான் அவன். அதுக்கப்புறம் 2014 பாஜக ஆட்சிக்கு வந்தது. வந்துட்டு இந்தியா ராஜீவ்காந்தி கொலைக்காக குமரன் பத்மநாபனை இந்தியாவுக்கு கொண்டு வந்து விசாரிக்கணும் அப்படின்னு ஒரு பொதுநல வழக்கு தாக்கல் செய்திருந்தேன். அது சஞ்சய் கிஷன் கவுல் அப்படின்னு ஒரு அருண்ஜேட்லி அவரும் ஒன்றா தண்ணி அடிப்பாங்களாம் டெல்லியில். அவர் எங்கே அமிச்சு அந்த வழக்கை தள்ளுபடி பண்ணிட்டாங்க. தள்ளுபடி பண்ணிவிட்டு இந்த மீனவர் வழக்கையும் தள்ளுபடி பண்ண ட்ரை பண்ணாங்க. நான் ஒன்றா பாரதிய ஜனதா கட்சிக்கு இறுதி எச்சரிக்கை அப்படின்னு ஒரு வீடியோ போட்டேன். அதை நிறுத்திட்டாங்க. ஆனால் அந்த கேஸ் நான் உயிரோடு இருக்கா செத்து போச்சான்னு தெரியல. அதனால் ஐயா அர்ஜுன் சம்பத்து, இந்தியாவில் தமிழர்களுக்கு ஒத்துமை வருமா? ஒத்துமை வருமா? ஒரு ரூபாயை வாயை திறந்து பேச மாட்டேங்கிறீங்களே. ஏன்டி சந்திராசாமியை பிடிக்கல அப்படின்னு சோனியா பார்த்து கேட்க மாட்டேங்கிறீங்க. சந்திராசாமியை பார்த்து பிடிக்கல அப்படின்னு ஏன்டா சோனியாவை பார்த்து பிஜேபிக்காரன் கேட்க மாட்டேங்கிறீங்க அப்படின்னு பிஜேபிக்காரன் கேட்க மாட்டேங்கிறீங்க. அப்போ எங்கேருந்து ஒற்றுமை வருது? ஒற்றுமை எங்கே ஒற்றுமை? 2016 மறந்து போச்சா? ஜெய்ஹிந்த்.